பெரியபாளையம் பவானி அம்மன் ஆலயத்தில் சாலை விரிவாக்கம் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் சேகர்பாபு உறுதியளித்துள்ளார்.
பெரியபாளையத்திலும் சாலத்தை சாலையை அகலப்படுத்துகின்ற பணி போன்ற பணிகளை விரைவில் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றுவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் பவானி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமையையொட்டி கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மாவட்ட ஆட்சியர் பிரதாப், அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். அப்போது அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது.
காண்பது நல்லற விளக்கது நமச்சிவாயவே. சுபம் பவது கல்யாணி ஆயனாரோக்கிய சம்பதாம் சர்வச்சத்ரநிவாசாய தீபஜோதி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட பிரசாதம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு படைக்கப்பட்ட கூழ் பிரசாதத்தையும் பக்தர்களுக்கு அமைச்சர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் சேகர்பாபு, பவானி அம்மன் ஆலயத்தில் திருக்கோவில் பணிகளுக்கு பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அனுமதி வழங்கப்படாமல் இருந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிதி ஒதுக்கீடு செய்து நூற்று எழுபத்தி மூன்று கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்று வருவதாக பெருமைப்பட கூறினார்.
தெய்வங்களுக்கு உகந்த விழாக்களான திருவிழா காலங்களில் அந்தந்த தெய்வங்களுக்கு தரிசனத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு துறையின் சார்பில் பக்தர்கள் மனம் குளிர புதிய புதிய திட்டங்களை கொண்டு வருவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வருகின்ற எங்களுடைய உயிரினும் மேலான தமிழக முதல்வர் அன்பிற்கினிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்களுக்கு துறையின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு சுமார் ஐந்து திருக்கோயில்களில் ஆடி மாதத்தில் ஒரு லட்சம் பேருக்கு மங்கள பொருட்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சியை அருள்மிகு பெரியபாளையத்தம்மன் திருக்கோயில் துவங்கியிருக்கின்றோம். அதேபோல் பத்து திருக்கோயில்களில் கூழ் வழங்குதல் நிகழ்ச்சியையும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு அருள்மிகு பெரியபாளையத்தம்மன் திருக்கோயிலே தொடங்கியிருக்கின்றோம். இப்படி தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமையண்ணன் கோவிந்தராஜ் அவர்களையும், இந்த மாவட்ட கழக செயலாளர் ரமேஷ் அவர்களையும், எடுக்கின்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் அது சிறுவாபுரி என்றாலும் சரி, அல்லது பெரியபாளையத்தம்மன் கோயில் என்றாலும் சரி, திருத்தணி என்றாலும் சரி, அனைத்திற்கும் திருக்கோயில் வளர்ச்சிக்கு வருகின்ற பக்தர்களுக்கு உதவியாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், எங்கள் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய பழனி அவர்களுக்கும், இந்த பகுதியினுடைய திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் ரமணி அவர்களுக்கும், இந்த பெரியபாளையத்தம்மன் கோயிலுடைய வளர்ச்சிக்கு முழு நேரமும் தன்னை ஆட்படுத்திக் கொண்டு பணியாற்றி வருகின்ற அன்பிற்கினிய பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் அன்பு தம்பி லோகமித்ரா அவர்களுக்கும், இந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழக அன்பிற்கினிய மூர்த்தி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் துறையின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோயிலை பொறுத்தளவில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இந்த திருக்கோயிலுடைய வளர்ச்சிக்கு மறைந்த அம்மா சேதுரத்னம் அவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு சிறுக சிறுக பெருந்தொகையை இந்த திருக்கோயிலுக்கு சேர்த்து வைத்திருந்தார். கடந்த காலத்தில் திருப்பணிகளுக்கு அனுமதி கேட்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அனுமதி கிடைக்காத சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் தற்பொழுது பத்து பணிகள் நூத்தி இருபத்தி மூணு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் முக்கியமான பணி பக்தர்கள் தங்கும் விடுதி எழுபத்தி ஆறு கோடியிலும், வரிசை மண்டபம் இருபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவிலும், அன்னதான கூடம் இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி செலவிலும், சுகாதார வளாகம் ஏழு கோடி செலவிலும், பக்தர்கள் தங்கும் மற்றொரு விடுதி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவிலும், மூன்றாம் பிரகாரம் மதில் மற்றும் மண்டபம் கட்டுகின்ற பணிக்கு ஆறு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவிலும், அதே போல் ராஜகோபுரங்கள் ஏழு நிலை ஒன்று, ஐந்து நிலை மூன்று என்று பத்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவிலும், உபசன்னதிகள் ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவிலும் தற்போது திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. வரலாறு காணாத அளவிற்கு பெருந்திட்ட வரைவு பணிகள் பதினேழு திருக்கோயில்கள் மேற்கொள்ளப்பட்டு அண்மையில் திருச்செந்தூரில் தமிழ்கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்த்த ஆட்சி இந்த ஆட்சி என்ற வகையில் வரலாறு காணாத பல லட்சம் மக்கள் கூடிய போதும் சிறு அசம்பாவிதம் கூட ஏற்படாமல் வருகின்ற பக்தர்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் உணவு, மருத்துவ வசதி, கழிப்பிட வசதி, போக்குவரத்து வசதி என்று அனைத்து வகையிலும் இந்த ஆட்சியுடைய திறமையை வெளிப்படுத்திய திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு சான்று என்றால் சமீபத்தில் நடந்து முடிந்த திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய குடமுழுக்கை ஒரு உதாரணமாக ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த திருக்கோயிலுடைய வளர்ச்சிக்காக அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோயிலை வருகின்ற பக்தர்களுக்கு போக்குவரத்து வசதிக்காகவும் அவர்களுடைய வாகனங்களை நிறுத்துமிடமாகவும் சுமார் ஆறு புள்ளி ஏழு ஆறு ஏக்கர் இடம் நிலம் கையகப்படுத்துகின்ற பணி நடைபெற்று அரசாணை வழங்கப்பட்டிருக்கின்றன. அதற்குண்டான பத்தொன்பது கோடி ரூபாயை திருக்கோயிலிருந்து வழங்க இருக்கின்றோம். அந்த பணியும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக முழுமையாக நிறைவு பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு மட்டுமல்லாமல் திருவிழா காலங்களில் திருத்தணி அருள்மிகு முருகப்பெருமான் திருக்கோயிலில் கட்டணம் ரத்து, திருப்பரங்குன்றத்தில் சமீபத்தில் நடைபெற்ற குடமுழுக்கின் போது இரண்டு நாட்கள் கட்டணமில்லா தரிசனம், குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால், திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்த பெருமக்களுக்கு குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால், ஏற்கனவே நடைபெற்று வருகின்ற அன்னதான திட்டத்தில் வடை பாயாசத்துடன் கூடிய அன்னதான திட்டமாக இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதோடு சேர்த்து இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த மங்கள பொருட்களை பெரும் நிகழ்ச்சியில் பக்தர்கள் மனம் குளிர்வார்கள் என்பதை நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அம்மன் திருக்கோயில்கள் மாத்திரம் ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது திருக்கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு கண்டிருக்கின்றது. அதனால்தான் சக்திகள் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள். முருகர் திருக்கோயில் என்று எடுத்துக்கொண்டால் tamil கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி நூத்தி முப்பத்தி ஒரு திருக்கோயில்களில் இதுவரையில் குடமுழுக்கை கண்டிருக்கின்றோம். திருக்கோயிலுடைய பரப்பளவை அளவிடுகின்ற பணி நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்புள்ள நிலங்களை இந்த அரசு ஏ இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு மீட்டிருக்கின்றோம். அந்த நிலத்தினுடைய அளவு ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஏக்கர் நிலத்தை இதுவரையில் இந்த அரசு ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து மீட்டிருக்கின்றோம். நில அளவை என்ற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்து திருக்கோயிலுக்கு சொந்தமான நிலங்களை ரேவர் கருவியின் வாயிலாக அளவீடு செய்து அதற்குண்டான மேப்பை தயாரித்து அந்த பகுதியில் எச்ஆர்என்சி என்ற கல் பதிக்கப்பட்டு அந்த இடம் எவ்வளவு விஸ்தீரணம், எந்த திருக்கோயிலுக்கு சொந்தமானது என்பதை அங்கேயே விளம்பர பலகை வைத்து திருக்கோயிலை நிலங்களை காக்கின்ற பணியில் இதுவரையில் ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலங்கள் வரலாறு காணாத அளவிற்கு இதுவரையில் துறையுடைய நிலங்கள் அளவிடப்பட்டிருக்கின்றன. அதில் பதிக்கப்பட்டிருக்கின்ற கற்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு கற்கள் இதுவரையில் பதிக்கப்பட்டிருக்கின்றன.
மாநில வல்லுநர் குழு கூட்டம் என்பது கடந்த ஆட்சி காலத்தில் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறைதான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாநில வல்லுநர் குழு கூட்டத்தை கூட்டி இதுவரையில் பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு திருக்கோயில்களுக்கு திட்ட அனுமதியை வழங்கி இருக்கின்றோம் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் திருக்கோயிலுடைய திருப்பணிகள் சுமார் பதினோராயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு திருக்கோயிலுடைய திருப்பணிகள் ஏழாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதுவும் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் ஒரு ஆன்மீக புரட்சி என்றே சொல்லலாம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பணிகளில் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதிமூணாயிரத்தி எட்நூத்தி ஏழு பணிகள் நிறைவுற்றிருக்கிறது என்பதையும் பெருமிதத்தோடு சொல்லுகிறோம். இவை மட்டுமல்லாமல் உபயதாரர்கள் இந்த ஆட்சியில் இந்த ஆட்சியின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் இந்து சர அமைத்துறை இந்து சமய அறநிலைத்துறையில் தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்காக அளிக்கின்ற ஒவ்வொரு காசும் எந்த நோக்கத்திற்காக அவர்கள் வழங்குகிறார்களோ அதற்காகத்தான் செலவிடப்படுகிறது என்ற நம்பிக்கையோடு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பதினோராயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு பணிகளுக்கு இதுவரையில் ஆயிரத்தி நானூத்தி பதினாறு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் அளவிற்கு இதுவரையில் உபயதாரர் நிதி வந்திருக்கின்றது. அதாவது மீண்டும் சொல்லுகிறேன், ஆயிரத்தி நானூத்தி பதினாறு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் உபயதாரர்கள் நிதியில் மாத்திரம் இதுவரையில் பணி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாவட்டத்து மக்களுக்கு திருத்தணிக்கு பெருமளவு மக்கள் செல்வதால் மாற்றுப்பணி மாற்றுப்பாதை அமைக்க வேண்டும் என்று முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அரசு மானியமாக ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயை வழங்கி இருக்கின்றார். திருத்தணியில் மாத்திரம் பெருந்திட்ட வரைவு பணியாக தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திட்டப்பணியை தொடங்கி வைத்து பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதேபோல் சிறுவாபுரியில் நாளுக்கு நாள் கூடுகின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தேவையான அளவிற்கு போக்குவரத்து வசதியும் இறை தரிசனத்திற்கும் லகுவாக்குவதற்காக அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை அரசு நிதியாக வழங்கி சாலை விரிவாக்கம், நில எடுப்பு போன்ற பணிகளுக்காக அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றது. அருமையண்ணன் கோவிந்தராஜ் அவர்களும் நம்முடைய ரமேஷ் அவர்களும் மூர்த்தி அவர்களும் பன்னெடுங்காலமாக வைத்திருக்கின்ற கோரிக்கையை ஏற்று பெரியபாளையத்திலும் சாலத்தை சாலையை அகலப்படுத்துகின்ற பணி போன்ற பணிகளை விரைவில் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றுவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறைய பணிக்கு துறை வேறு என்பதில்லாமல் மாவட்ட ஆட்சியர் முழு அளவு ஒத்துழைப்பு, குறிப்பாக இந்த பெரியபாளையத்தம்மன் கோயிலுக்கு அறங்காவலர் குழு அன்பிற்கினிய தர்மகத்தா நம்முடைய லோகமித்ரா அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்ணும் கருத்துமாக திருக்கோயில் வளர்ச்சிக்கும் பக்தருடைய நலனுக்கும் பாராட்டு பா- பா- பாடுபடுவது எங்கள் துறையுடைய செயலாளர் மணிவாசகம் அவர்களும், எங்கள் துறையுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும், எங்கள் துறையுடைய கூடுதல் ஆணையாளர் பழனி அவர்களும் ஒருங்கிணைந்து மேற்கொள்ளுகின்ற பணிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அருமையண்ணன் கோவிந்தராஜ், ரமேஷ், மூர்த்தி போன்றவர்கள் உறுதுணையாக இருப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. துறையின் சார்பில் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.